ஹாய், அனைவருக்கும் வணக்கம். யூடியூப்பில் உள்ள எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் வந்து அக்கா லைவ் போடலன்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணி கமெண்ட்ஸ்லாம் கேட்டுட்டு இருந்தீங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. என்னென்னா நம்மளுக்கு வந்து மனுஷங்களுக்கெல்லாம் எவ்வளோ கஷ்டங்கள் வரும்போது ரொம்ப ஃபீல் பண்ணுறோம். எங்கெங்கேயோ போய் என்ஜாய் பண்ணி சீனரிஸ் எல்லாம் பார்த்துட்டு வரோம். ஆனால் திரும்பவும் பழையபடி அதே கஷ்டத்துக்குள்ளே போயிடுறோம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் என்னோடய அனுபவத்தில் என்ன அப்படின்னா, இன்றைக்கி நம்ம ஒரு கஷ்டப்படுறோன்னா நாளைக்கு கண்டிப்பாக அந்த கஷ்டத்தை விட்டு வெளியே வந்துருங்க. ஏன் அப்படின்னா நம்ம அதை நினச்சி ஒன்றாக போகிறதில்ல. அதுலேருந்து நம்ம வெளியே வர என்ன பண்ணணுன்றதை மட்டும்தான் நம்ம ஃபாலோ பண்ணணுமே தவிர அந்த கஷ்டத்தையே நினச்சி நினச்சி உட்காராதீங்க. நான் அந்த மாதிரி உட்கார்ந்த காலங்களில் சில டைம் உண்டு. ஆனால் நான் ரொம்ப அனுபவத்துக்குள்ளே வந்த பிறகு அதெல்லாம் விட்டு வெளியே வந்து இப்போல்லாம் அதெல்லாம் யோஸ் நினைக்கிறதே இல்லை. சொல்லும் போது தயக்கமாக இருக்குது, நினைக்கிறதே இல்லை. இப்போல்லாம் வந்து ஒன்லி எதை நான் ஃபாலோ பண்ணுவேன்னா அடுத்தது என்ன ஸ்டெப் போகலாம் அப்படின்றத ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ரொம்ப ரொம்ப அந்த மாதிரி நம்ம இருந்தால் எப்போவுமே ஹாப்பியாக இருக்கலாம்னு தோணுச்சு. அது ரொம்ப நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமே இப்போ வர சுச்சுவேஷனில் வந்து மனதளவில் பாதிக்கப்பட்டு தான் இருக்கிறாங்க. அதனால தான் எனக்கு இந்த வீடியோ போடணுன்னு தோணுச்சு. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். ஒரு விஷயத்துக்குள்ளே ரொம்ப மூழ்கி போகாமல் அதிலேருந்து நம்ம எப்படி வெளியே வரணும் அப்படின்றது. உங்களுக்கு யாராச்சும் கஷ்டம் கொடுத்தா அவங்க கண்டிப்பாக வந்து அவங்க தாங்க அந்த கஷ்டத்தை படுவாங்க. அதனால் நீங்கள் எப்போவுமே ஹாப்பியாக இருங்க.